டெல்லியை நோக்கி ஊர்வலமாக சென்ற விவசாயிகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதற்கு மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி கண்டனம். காவல் உதவி ஆய்வாளர் தேர்வு முடிவை வெளியிடாததற்கு அன்புமணி கண்டனம். சமூக நீதியை காக்க முடிவுகளை உடனே வெளியிட வலியுறுத்தல். அஸ்ஸாம் வழியாக இந்தியாவிற்குள் சட்டவிரோதமாக நுழைந்த வங்கதேசத்தைச் சேர்ந்த 2 பெண்கள் உட்பட 6 பேர் கைது. கும்பகோணத்தை தலைமையிடமாக கொண்டு தனி மாவட்டம் அமைக்க வலியுறுத்தி காந்தி பூங்கா அருகே 100க்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டம். கிருஷ்ணகிரி அருகே நடைபெற்ற கோவில் குடமுழுக்கு விழாவில் 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் பால்குடம் சுமந்து வந்து வழிபாடு. படைவீரர் கொடிநாளையொட்டி வந்தவாசியில் நடைபெற்ற ஊர்வலத்தில் அரசு அதிகாரிகள், மாணவர்கள் என 150க்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. சிவகங்கை அருகே சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த 78 வயது முதியவர் ராஜேந்திரனுக்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிப்பு. போடிநாயக்கனூர் பேருந்து நிலையத்தில் உள்ள வணிக வளாகம் குடிகாரர்களின் கூடாரமாக மாறி வருவதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டு. உடுமலை அருகே விவசாயி விளைவித்த மக்காச்சோள பயிர்களை உழவூர்தி கொண்டு அழித்து கந்துவட்டி கும்பல் அட்டூழியம். ஈரோடு மாவட்டத்தில் வளர்க்கப்படும் கால்நடைகளை கணக்கெடுக்கும் பணியில் 500க்கும் மேற்பட்ட பணியாளர்கள் தீவிரம்.